இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சங்க இலக்கியத்தில் இவ்வாறு ஒரு ஒரு நிகழ் நிகழ்வு, ஒரு நூல், எந்த நூல் எனக்கு சரி ஞாபகம் இல்லை, படித்தது மட்டும் ஞாபகம் இருக்குது. ஒரு தாய் என்ன பண்றாங்க, போருக்கு சென்ற தன் தன் மகனை பார்க்க போறாங்க. அவன் உயிரா இருக்கணும், இறந்து போன அது கவலை கிடையாது, போய் பார்க்கணும். என் மகன் வீர மரணம் அடைந்தால் நெஞ்சிலே புண்பட்டு செத்து போயிருந்தா எனக்கு பெருமை என்று அந்த தாய் போறாங்க. அங்க இறந்த உடம்பெல்லாம் கிடக்குது அங்க அந்த போர்க்காலத்துல. தன் மகனை தேடுறாங்க, எங்க என் மகன், எங்க என் மகன் உடம்பு எங்கன்னு தேடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்ட பிறகு அந்த மகனை புரட்டி போட்டு பார்க்கும் பொழுது அவன் நெஞ்சிலே புண்பட்டு சாகவில்லை, முதுகிலே புண்பட்டு அவன் செத்து போயிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு கோழை மகனை நான் பெத்துட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு பால் கொடுத்த இந்த கொங்கை எனக்கு அவசியம் என்று தன்னுடைய மார்பகத்தை அந்த தாய் அறுத்து கொண்டாளாம். இவ்வாறு சங்க இலக்கிய புஸ்தகத்துல வருகின்ற ஒரு நிகழ்வு இது. தனக்கு பெருமை சேர்க்கலன்னா அந்த பிள்ளை இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அது மனித இயல்பு தானே. அது வள்ளுவர் சொல்லுவார், தோன்றின் புகழோடு தோன்றுக, அக்தலின் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒரு ஒரு மனுஷன் நீ பிறந்தினா நாலு பேர் நல்ல நல்லவன் சொல்லணும், அதான உண்மை. நாலு பேர் ஐயோ நல்ல மனுஷன்பா இப்ப சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நல்ல மனுஷன் செத்து இறந்த பிறகு அவருடைய பிரதமன் போகும்போது ஐயோ மகராசம் போயிட்டாரேன்னு சொல்லுவாங்க. இறந்த போதும் அவர் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் செய்த காரியங்கள் இறந்த போதும் அவருக்கு ஐயோ மகராசம் போயிட்டாரே அப்படின்னு. ஒருத்தவனை தருதலை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான், ஐயோ இன்னும் இது எப்பதான் ஒழிய போதும் சொல்லுவாங்க. ஸோ இது மனித இயல்பு தான், உண்டுதான். அது நல்லது செய்தால் அவன் இடுவழி வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும். கெட்டது செஞ்சா, பாவம் செஞ்சா ஐயோ எப்போ ஒழிவானோ தெரியல. இதுதான் இன்றைய தியானம். கடவுள் சொல்கிறார், நன்மை செய்தால் கடவுளிடத்திலே மனமாற்றத்தை மனம் மனமாற்றத்தோடு ஆண்டவர் திரும்பி வந்தினா உனக்கு மன்னிப்பு உண்டு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. மாறாக நீ மனமாற்றம் பெறாமல் ஆண்டவருக்கு எதிரான வாழ்க்கை நீ வாழ்ந்து வந்தால் நிச்சயம் உனக்கு அழிவு உண்டு என்று இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது.
அப்ப கடவுள் மன்னிக்க மாட்டாரா? கடவுள் தீமையெல்லாம் பொறுத்துக்க மாட்டாரா? மன்னிக்கும் குணம் ஆண்டவருக்கு இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. இந்த திருப்பாடல் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமை உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கேற்ப நம்மை நடத்துவது கிடையாது, நம் குற்றங்களை நம் தண்டிப்பதும் கிடையாது, தம் குற்றங்களுக்கேற்ப நம்மை தண்டிப்பதும் கிடையாது. ஆனால் நீடிய பொறுமையோடு இருக்கிறார். சோதோம் கொமோரா நகரம் கடவுளுக்கு அப்படி எதிராக வாழ்ந்தார்கள். கடவுள் அவங்களை அழிக்க போயிட்டு இருக்காரு. அபிரகாம் அங்கே குறுக்கிடுகிறார். அபிரகாமை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, ஈசாக்கு வாக்களிக்கப்படுறார் அந்த நிகழ்வுல. அப்ப அபிரகாம் அந்த மக்களுக்காக பரிந்து பேசுவார். ஒரு நூறு பேர்னா அவங்க அந்த நகரத்தை விட்டுருவீங்களா? ஒரு ஐம்பது பேர்னா விட்டுருவீங்களா? ஒரு பத்து பேர்னா விட்டுருவீங்களா? ஒரு அஞ்சு பேர்னா விட்டு அவருடைய அவருடைய பரிந்துரையை பாருங்க, அபிரகாம் பரிந்துரையை. ஆண்டவர் சொல்லுவார், சரிப்பா, ஒரு பத்து பேர் அந்த ஊர்ல நான் நல்லவனா பார்த்தா அந்த ஊரை விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவார். அங்க செல்லுவார். சோதோம் கொமோரா நகரத்திலே ஊர் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அப்பதான் ஆண்டவர் என்ன செய்வார் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த நகரை தீக்கிரையாக்கிறார், தீக்கிரையாக்கி அழிக்கிறார் ஆண்டவர். கடவுள் நீடிய பொறுமை உள்ளவர் தான். மனம் மாறவே மாட்டேன்னா இவங்க என்ன செய்ய முடியும்? திருப்பாடல் ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர், சாந்தம் கொண்டவர், அருள் கொண்டவர், இரக்கம் கொண்டவர், அன்பு கொண்டவர். சரிதான், இருந்தாலும் நான் மாறவே மாட்டேன், இப்படிதான் இருப்பேன் என்று ஒருவன் முடிவு செய்தால் ஆண்டவருடைய பதில் என்னவா இருக்கும்? இன்றைய தியானம் அது அழிவிலே தான் முடியும், அழிவிலே தான் முடியும். நட்சத்திரம் பாருங்க பாப்பா, இன்னைக்கு நீங்கள் மனம் மாறாவிட்டால் அழிவீர்கள். ஏசப்படைய வார்த்தை. ஆண்டவர் இரக்கம் உள்ளவர் தான், நீடிய பொறுமை உள்ளவர் தான். எனவேதான் முதல் வாசகம் பாருங்க, இன்னைக்கு சூசை எகிப்துக்கு விற்கப்படுவார். அதன் பிறகு பஞ்சம் வரும். யாக்கோபுடைய குடும்பம் அங்கே போய் குடியேறும். அந்த குடும்பம் வம்சம் அப்படின்னு தழைத்து வளர்ந்து எகிப்தை முழுவதும் நிரப்புவாங்க அந்த இஸ்ரேல் மக்கள் கூட்டம். இஸ்ரேல் மக்கள் பெருக்கத்தை பார்த்து பார்வோன் பயப்படுவானா பார்ப்பீங்களா? அந்த அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்த மக்களை பெருக்க பெருக செய்வார். அடிமையா இருப்பாங்க. ஒரு காலத்துல ஒரு இடத்துல மட்டும் ஆண்டவருக்கு மன்றாடுறாங்க, ஆண்டவரே நாங்க அடிமையா இருக்கோமே, எங்க பார்வோன் கொடுமைப்படுத்துறான்னு, எங்களை காபந்து பண்ண மாட்டீங்களா? அந்த நேரத்திலே தான் மோசே அழைக்கப்படுகிறார். மோசே, என் மக்கள் துன்பப்படுறாங்க, நான் பார்த்தேன். என் மக்களை நோக்கி கூக்குரல்றாங்க, நான் கேட்டேன். சகோதரர்களே, நம்முடைய கடவுள் குருட்டு கடவுள் கிடையாது, செவிட்டு கடவுள் கிடையாது. நம்முடைய கடவுள் காண்கின்ற கடவுள், கேட்கின்ற கடவுள். உள்ளூர உணர்ந்து ஆண்டவர் நோக்கி மன்றாடினால் அவர் செவி கொடுப்பார்.
புரியுதுங்களா? அவர் புற நம்முடைய நம்முடைய பிரார்த்தனை அவர் புறக்கணிக்க மாட்டார். ஆனால் மனமாற்றத்தோடு ஆண்டவரை உள்ளூர் தாங்கி ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்தால் மோசே பாருங்க சொல்றாங்க, அப்ப நீ போ, போய் காவல் பண்ணி கூட்டு வா, என் மக்கள் அங்க கஷ்டப்படுறாங்க. ஆண்டவருடைய ஆசீர் மக்களுக்கு முழுமையா கிடைக்கிறது. மனம் மாறினால், ஆண்டவரத்துல ஜெபித்தால், ஆண்டவரை நாடி வந்தால் நிச்சயம் அவர்களுக்கு மீட்பு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய அருள் உண்டு. மாறாக நட்சத்திரம் பாருங்க பாப்போம், இன்னைக்கு நீங்கள் மனசு மாறலன்னா உங்களுக்கு நிச்சயம் அழிவு இருக்குது. இதையே தான் இன்றைய ரெண்டாம் மாசமும் நான் என்ன பண்ணுது இன்னைக்கு அதையும் ரிப்பீட் பவர் ரிப்பீட் பண்ற பாருங்க பாப்பா. இங்க பாருங்க, அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் மக்கள் என்ன பண்ண, கடல் பண்ணாரு, மேகத்தோடு காபந்து பண்ணி கூட்டு வந்தார் பாருங்க. கடலை பிரித்து காபந்து பண்ணார் பாருங்க ஆண்டவர். அப்பேற்பட்ட மாபெரும் செயல் செய்த அந்த ஆண்டவரை கீழே படிச்சு பார்க்கணும் நம்ம. அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அது கிறிஸ்து. அது கீழே படிக்கும் பாருங்க பாருங்க. அவர்கள் அவர்களில் பெரும்பாலானோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை. கடவுளை மறந்தார்கள். கடவுளை விட்டு வேறு பாதையில போனாங்க. பாகாலுக்கு பலியிட்டாங்க. பெயல்செபூல் பக்கம் போனாங்க. ஆண்டவரை வெறுத்தார்கள். ஆண்டவரை வெறுத்தார்கள். அவங்க மனசு மாறல. ஆண்டவர் இறைவாக்கினர் அனுப்புறாரு, எல்லாரும் அனுப்பி மனம் யார் மனம் மாறல? மனம் மாறாவிட்டால் வேற வேற வழி கிடையாது, வேற வழி கிடையாது பாருங்க. அர்த்தம் பாருங்க பார்ப்போம். அவர்கள் பெரும்பாலானோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை. அவர்கள் பாலை நிலத்திலேயே கொல்லப்பட்டார்கள். சகோதரர்களே, மனம் மாறாவிட்டால் இருந்தும் இருந்தும் பலன் கிடையாது சகோதரர்களே. நோவா காலத்திலே இந்த உலகம் முழுமையும் கடவுள் அழித்தார் அழித்தார். நோவா குடும்பம் ஆண்டவருக்காக வாழ்ந்தது, அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டது. மனசு மாறலையே. நோவா சொல்லுவாரு, மனசு மாறுன்னு சொல்லுவாரு, மாற தயாரா இல்லையே. சகோதரர்களே, மீண்டுமாக கூறுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை தான். தாய் திருச்சபை இன்னைக்கு நம்ம சொல்ல கருத்து இதுதான். மனம் மாறுங்கள், நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். மனம் மாறவில்லை என்றால் நிச்சயம் அழிவு நிச்சயம். சகோதரர்களே, நாம் அழியும் பிள்ளைகளாக இருக்காமல், ஆண்டவரால் நம்மளது அவருடைய அவர் தண்டிக்கும் பிள்ளைகளாக இருக்காமல், கடவுளா நம்ம ஆசீர்வதிக்கும் பிள்ளைகளா இருக்கணும். மனம் மாற வேண்டும். கடவுள் அழைக்கிறார். இறுதி காலம் இதுவே, மனம் மாறி நற்செய்தி நம்புங்க. எகிப்தில் இஸ்ரவேல் மனம் மாறினாங்க, மோசே அனுப்பி அதனுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதே போல நாமும் நம்முடைய தீய பாதையிலிருந்து நம்முடைய தீய வழி அனைத்தும் விட்டொழித்து மனம் மாறினால் கடவுளுடைய திருக்கரம் நம்மை ஆசீர்வதிக்க காத்துக்கிட்டே இருக்குது. எனவே முழுமையாக நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டு, தவறான வாழ்க்கையை விட்டு, தீய வாழ்க்கையை விட்டு, தீய நெறியை விட்டு, தீய பாதையை விட்டு விலகி ஆண்டவர் பாதம் செல்வோம். அவருடைய திருக்கரம் நம்மை ஆசீர்வதிக்கும். ஆசீர்வதிக்கும்.